சாமி பண்றது ஏழை ஏழைகளுக்கு பண்ணுங்க முடியாதவங்களுக்கு பண்ணுங்க எல்லாத்தையும் ஒண்ணுதான் அப்படி பண்ணுவேன் எனக்கு ஜாதி கிடையாது மதம் கிடையாது நான் எல்லாத்தையும் வெறுக்கிறவன் எனக்கு ஒண்ணுதான் என்ன பொறுத்த மட்டும் நம்ம என்ன தமிழ்நாட கேட்க போறோமா இல்ல ஆந்திராவை கேட்க போறோமா இந்தியாவை கூட கேட்க போறோம் ஆந்திராவிட்ட இல்லையா நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் நம்மளை சேர்ந்தவங்க நல்லா இருக்கணும் நல்ல வேலை கிடைக்கணும் நல்ல உடல்நிலை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கணும் கேட்க போறான் தெய்வத்துக்கிட்ட வேற என்ன கேட்க போறோம் மேடம் காசுல தானே நில உச்ச ஆக்கிரமிப்பு நில உச்ச வரம்பு நிலத்தை எடுத்துக்க என்ன ஏக்கற நீ எடுத்துக்கியா மக்கள் கொடுத்தது எடுத்து எடுத்துட்டு போய் எனக்கு தேவையில்லை எனக்கு எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா அது இருக்கும்ல என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்கணும் உங்க சட்டத்துல இடம் இருக்கும்ல என் பிள்ளைக்குன்னு இத்தனை இருக்கணும் இருக்குல்ல அது கிடைச்சா எனக்கு போதும் எவ்வளவு பேர் இருக்க இந்த நாலு பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க அதுலயே நம்மளுக்கு போதும் முடிச்சிருவோம்

தங்க தோட மூர்த்த நீடோ தங்க தொட்டு தொற்று इस पिक्चर बिजली செஞ்சியா பிள்ளைகளை வந்து சேருமையா உத்தமரு ரொம்ப பசந்தவர் பெத்தவர் இந்த பெரியவர் அவரை அலசி பாரு உலகத்தில் we <laughs> സി <laughs> പക്ഷേ செல்போன் மூலமாக <sant> <establishment> <detta jeune music> <existeountain> <floods> <Trading rebellion>